மனதில் புத்துணர்ச்சி கொள்ள எளிமையான 5 வழிமுறைகள். உடற்பயிற்சி, நடத்தல், ஓடுதல், நீந்துதல் போன்ற இதயத்திற்கு நன்மை தரும் பயிற்சிகள் செய்ய வேண்டும். கடற்கரை, நந்தவனம், பூங்கா, அமைதியான வீதிகள் இத்தகைய இடங்களில் நடப்பது மிகவும் நல்லது. அல்லது உடற்பயிற்சி இயந்திரங்களிலும் நடக்கலாம். தசைப்பயிற்சி, தசைகளை நெகிழ்வாக வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். இந்த பயிற்சிகளை செய்யும் போது ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து பின் இதேபோல் வெளியிலும் விட வேண்டும். பிராணயாமம், எளிதான பிராணயாமத்தை 5 நிமிடங்களுக்கு செய்ய வேண்டும். கண்களை மூடிக்கொண்டு மூச்சு விடுவதை கவனிக்க வேண்டும். மென்மையான அமைதியான மூச்சு, உள்ளிழுத்தல் வெளியில் விடுதல். கடினமான முறைகள் தேவையில்லை. சாதாரணமான மூச்சு விடுதல், அதை கவனித்தல்.
ஆழ்நிலை தியானம். காலையில் முதலாவதாக மற்ற உலக அலுவல்களில் மனம் ஆழ்வதற்கு முன் அல்லது தூங்கச் செல்வதற்கு முன் உங்கள் சௌகரியத்திற்கு தகுந்தபடி இதை செய்ய வேண்டும். விவேகமான அறிவுரைகளுடன் தொடர்பு. அமைதியில் உறையும் ஞானியர், சான்றோர் இவர்களின் அறிவுரைகளுடன் மனத்தொடர்பு வைத்து கொள்ள வேண்டும். உலகில் உங்களுக்கு இதைவிட அதிகமாக வேறு எதுவும் உதவாது.
10ஆம் திகதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல் திருமதி கதிரவேலு றஞ்சனா இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.